ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன விளாக்னா தென்காசி உலகம்மன் கோயிலில் மகா கும்பாபிஷேகம் நடக்கு. 18 வருஷத்துக்கு அப்புறமும் 18 19 வருஷத்துக்கு அப்புறமும் இப்போ தான் அது நடக்கு. அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆசாத் நகர்லேயே ஆட்டோலாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் வேன் தான் விட்டுருக்காங்க. அதில் தான் உலகம்மன் கோயில் போகிற மாதிரி இருக்குது.
ஒரே சீட்ல உட்காந்துக்கலாமா?
நிறையா வேன் விட்டுருந்தாங்க. அப்படின்னுமே ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு எல்லா வேனுமே. அப்புறம் வேனுமே குற்றாலம் பக்கத்தில் அந்த பெட்ரோல் பங்க் பக்கத்தில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து இறங்கி கோயிலுக்கு நடந்து போகிறோம். வழியில் வழியில் ஒரே அன்னதானம் தான் போட்டுட்டு இருந்தாங்க. கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு.
அது போறது ரகு.
கோவிலுக்குள்ளெல்லாம் போகவே முடியாது, அவ்வளோ கூட்டம். எல்லாமே வாசலில் தான் நிற்காங்க. வாசலே இவ்வளோ கூட்டம்னா உள்ளே எவ்வளோ கூட்டம் இருக்கும். பேபியெல்லாம் வச்சுட்டு உள்ளே போகவே முடியாது. அதனால் வெளியே நாங்கள் நின்றுக்கிட்டோம். அப்புறம் நாங்கள் ஒரு இடத்துல வந்து உட்காந்துருந்தோம். அக்கா வந்து தம்பிக்காக ஆப்பிள் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அதை நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி குற்றாலம் ரோட்டில் ஒரு கோயில் இருக்குது. சரி இங்கே தான் சாமி கும்பிட முடியல, அங்கேயாச்சும் போவோமேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். கோவிலுமே சுற்றி கும்பிட்றதுக்கெலாம் நல்லா இருந்துச்சு.
ஒரு போஸ்ட் கொடுங்க நின்னுட்டு. ஆனா நான் மட்டும் இருக்க மாட்டேன். சூப்பர். இது சுடுதுப்பா, போங்க. இப்ப நந்தி கட்ட வேற, இது வேறவே.
என்ன தான் கோயிலுக்குள்ளே போக முடியலனாலும் வந்த சந்தோஷம் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மறுபடியும் வேன் இருந்துச்சு, அதில் ஏறி ஆசாத் நகர் வந்துட்டோம். அங்கேயும் கோயில் இருந்துச்சுல, அங்கேயும் போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்தாச்சு. அப்புறம் அங்கேயும் போய் சாமி கும்பிட்டாச்சு. வயிறு வேறு சரியான பசி, அன்னதானம் இவங்களை வச்சுட்டு வாங்கி சாப்பிடவும் முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே வந்து இப்போ வந்து கருப்பட்டி காப்பி கடை இருக்குல்ல, அங்கே போய் டீ குடிச்சிட்டு கிளம்புவோன்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
அண்ணே 4 டீ.
நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது எங்கள் ஊர் பஸ் வந்துச்சு. சரி பஸ்ஸில் போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே அவசர அவசரமாக டீயை குடிச்சிட்டு பஸ்ஸில் கிளம்பிட்டோம். எத்தனை பேர் உலகம்மன் கோயில் போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.